Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளர்களான பைஜெயந்த் பாண்டா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள இல்லத்தில் சந்தித்தார். விவரங்களை செய்தியாளர் ஸ்ரீ சந்தோஷ் வழங்க கேட்கலாம். ஸ்ரீ சந்தோஷ், விவரங்கள்.
வணக்கம். 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி அனைத்து கட்சிகளும் தங்களுடைய முன்னெடுப்புகளை தீவிரப்படுத்தி வரக்கூடிய நிலையில் தமிழக பாஜக சார்பிலும் அதனுடைய முன்னெடுப்புகள் என்பதும் அதிக அளவு தீவிரப்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பாஜகவினுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளராக புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய பைஜயந்த் பாண்டா அவர்கள் நேற்று சென்னை பசுமை வழிச்சாலையில் உள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை அவரது இல்லத்தில் தற்போது சந்தித்திருக்கிறார். குறிப்பாக இந்த சந்திப்பில் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் மற்றும் பைஜயந்த் பாண்டா இருவரும் சந்திக்கக்கூடிய நிகழ்வு என்பதுதான் நிகழ்ந்து வருகிறது. குறிப்பாக நேற்றைய தினமே கட்சியில் இருக்கக்கூடிய மையக்குழு கூட்டத்திலேயே பல்வேறு ஆலோசனைகளை தேர்தல் பணிகளுக்காகவும் அதே போல வியூகங்களை வகுப்பதற்காகவும் கூட்டம் நடத்தப்பட்டிருந்த நிலையில் இன்று கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வருகின்ற 12ஆம் தேதி முதல் தமிழக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்க இருக்கக்கூடிய நிலையில் அந்த சுற்றுப்பயணத்திற்கு அழைப்பு கொடுப்பதற்காகவும் அதே போல கூட்டு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதற்காகவும் தேர்தலை பொறுத்தவரையிலுமே நெருக்கடியில் காணப்படக்கூடிய தேர்தலாக மாறக்கூடிய நிலையில் அதிக தொகுதிகளை சேர்ப்பதற்கான வாய்ப்புகள் என்பதும் அதிகமாக இருப்பதாக தெரிய வருகிறது. குறிப்பாக கடந்த தொகுதிகள் என்பது கேட்கப்பட்டு போட்டியிடப்பட்டிருந்தனர். இந்த நிலை கூடுதல் தொகுதிகளை கேட்பதற்கான வியூகம் என்பதும் பாஜகவிடமிருந்து வகுக்கக்கூடிய நிலையில் இன்று அதிமுகவினுடைய இந்த சந்திப்பு என்பது அரசியல் வட்டாரத்தில் ஒரு முக்கிய நிகழ்வாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தான் தற்போது தேர்தல் பொறுப்பாளர் மற்றும் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து பேசி வரக்கூடியதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சந்தோஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.